Dravida Munnetra Kazhaga ஆட்சியில மிகப்பெரிய ஊழல், கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன். மதுரை மாநகரத்தில் வரி கட்டுறாங்க மக்கள், வீட்டு வரி கட்டுறாங்க, கடை வரி கட்டுறாங்க, குடிநீர் கட்டணம் கொடுக்குறாங்க, இதுக்கெல்லாம் வரி கட்டுறாங்க. அந்த வரி பணத்தை இருநூறு கோடி ஊழல் செஞ்சிருக்கிறாங்க. அந்த வரி பணத்திற்கு போலி ரசீது கொடுத்து இருநூறு கோடி முறைகேடு செஞ்சிருக்கிறாங்க. ரெண்டு நாளைக்கு முந்தி, நேற்றைக்கு முந்தி நினைக்கிறேன், எட்டு பேர் அதிகாரிகள் கைது பண்ணியிருக்கிறாங்க. உடனே ஸ்டாலின் அங்கே தலையிட்டு அவருடைய கட்சியை சேர்ந்தவர்கள் தான் இதுக்கு உடந்தை என்று தெரிந்தவுடன் கைது செய்யப்பட்ட அந்த அதிகாரிகள் மண்டல குழு தலைவர் அவருடைய வற்புறுத்தியதன் காரணமாகத்தான் இந்த செயலில் ஈடுபட்டு சொன்னார். உடனே மதுரை மாநகரத்தில் இருக்கிற மண்டல தலைவர்கள், திமுக கட்சி சேர்ந்த மண்டல தலைவர்கள் ராஜினாமா சொல்ல செஞ்சிட்டாங்க. அண்ணா திமுக ஆட்சி மீண்டும் மலரும். அந்த முறைகேடு வழக்கை அண்ணா திமுக எடுத்து விசாரித்து உண்மையை நாட்டு மக்களுக்கு தெரிவிக்கப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து.